சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம லாஸ்ட் எபிசோட்ல வந்து இந்த ராகு கர்மா வந்து சர்ஜரிக்கு உதவுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
ஆனா ராகு கர்மாக்கான இது கேட்டகரியில வந்து உங்களுக்கு ஆஸ்துமா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கவர் ஆகும், லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ம் ம்
அப்போ அதை பத்தின படிப்பு கூட வருங்களா? இப்போ அதோட கேட்டகரி வந்து டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா?
ராகு கர்மாவுக்கு சர்ஜரிக்கு அப்பாற்பட்டு ராகு கர்மாவுக்கு என்ன கேட்டகரி உங்களுக்கு வரும்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுக்கக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜி எல்லாம் இருக்கு இல்லையா, கதிர்வீச்சு சிகிச்சை எல்லாம் பண்றாங்கல்ல, கீமோதெரப்பி, அப்புறம் அந்த ரேடியோ தெரப்பி, அப்புறம் அந்த லேசர் ட்ரீட்மெண்ட், அதாவது கத்தி படாம வெறும்னே ரேடியேஷன் ரேஸை வச்சு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கர்மாக்கு தான் வரும்.
ஆமா
கீமோதெரப்பிலாம் மேக்ஸிமம் எதுக்கு பண்ணுவாங்க? டியூமர் கேன்சருக்கு பண்ணுவாங்களா?
ஆமா.
ஸோ அப்போ கேன்சருக்கான ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இன்னைக்கு இருக்குல்ல அடையார்ல ஒண்ணு. அது இல்லாம உலகம் ஃபுல்லா கேன்சருக்கான ரிசர்ச், கேன்சருக்கான மெடிசன் சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா.
புற்றுநோய்க்குன்னு யாராச்சும் ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா அந்த துறையில ஒருத்தவங்க வேலை பாக்குறாங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஆறாம் பாவம், அவங்களுடைய 10ஆம் பாவம், இந்த ரெண்டு பாவத்துல ஒரு பாவமாவது எய்தர் பூச விசாக சதய நட்சத்திரம், அப்படி இல்லைன்னா குருன்ற கிரகம், அப்படி இல்லைன்னா 9ஆம் பாவம் 9ஆம் அதிபதி ராகு கர்மாவோட கண்டிப்பா கனெக்ஷன் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? எது புற்றுநோய்க்கான சிகிச்சை, அது நீங்க சர்ஜரின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சர்ஜரி பண்ணி அந்த கட்டியை ரிமூவ் பண்றது, மேனுவல் ரிமூவ் பண்றதுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கீமோதெரப்பி, லேசர் ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி நீங்க ரேடியோ தெரப்பின்ற மாதிரி கதிர்வீச்சு சிகிச்சை கொடுத்தீங்கனாலும் சரி. ஓகேங்களா? இது வந்து ராகுனுடைய ரொம்ப முக்கியமான ஃபீல்டு. அப்புறம் நீங்க கேட்ட மாதிரி ராகுவினுடைய இன்னொரு முக்கியமான ஃபீல்டுக்கு பேரு பல்மோனாலஜி. இந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க மருத்துவ உலகத்துல.
ஆமா.
பல்மனாலஜின்றது வெறும் கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் மட்டும் கிடையாது, லங்ஸை கவர் பண்ணக்கூடிய விஷயம்.
லங்ஸ் சம்மந்தம். கரெக்ட்.
ஸோ அப்போ இந்த நுரையீரலினுடைய செயல்பாடு எனக்கு தெரிஞ்சு இன்னைய தேதிக்கு நான் வந்து ஒரு யூடியூப் இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அதுல வந்து ஒரு பல்மனாலஜிஸ்ட், ஒரு நுரையீரல் சம்பந்தப்பட்ட சிகிச்சை செய்யக்கூடிய, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு டாக்டரே டைரக்டா பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன தகவல் என்னன்னா, ஒரு நுரையீரல் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பக்கத்துல ஏதாச்சும் ஒரு நுரையீரல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த நுரையீரலை ரீப்ளேஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஆர்டிபிஷியல் லங்ஸா இருந்தாலும் சரி அல்லது லங் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும்னா குறைந்தது 20ல இருந்து 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகுமா. எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. அப்ப நம்மளுடைய நுரையீரல்ன்றது எவ்வளவு முக்கியம் நமக்கு.
ஆமா.
ஓகேங்களா? ஸ்மோக் பண்றவங்களே கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நுரையீரல் அப்படின்றது அதனுடைய செயல்பாடு வந்து சுருங்கி போச்சு அப்படின்னா குறைஞ்சது 20ல இருந்து 40 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு அந்த உறுப்பை மாற்றுவதற்கு இதுவாகும். சோ அந்த துறையில பணிபுரியுறாங்கல்ல பல்மனாலஜிஸ்ட், அவங்களுடைய ஜாதகத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி, 10ஆம் பாவம் 10ஆம் அதிபதி, ரெண்டுத்துல ஒருத்தராவது, ஒருத்தருக்கு சூரியன் கர்மா, ஒரு பாவம் சூரியன் கர்மா வந்திருக்கும், இன்னொரு பாவம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்கும்.
சொன்ன மாதிரி குருவோ 9ஆம் அதிபதி பூச விசாக சதய நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். இது இல்லாம டிபி, ஆஸ்துமா, இன்னும் லங்ஸ் சம்பந்தப்பட்ட என்ன நோயினுடைய ரிசர்ச், இந்த வீசிங்கெல்லாம் மெடிசன் கொடுக்குறாங்க இல்லையா, ஆஸ்துமாக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்றாங்கல்ல, டிபி டியூபர் குளோசிஸ்ன்ற விஷயத்துக்கெல்லாம் தனி ட்ரீட்மெண்ட், தனி ரிசர்ச் சென்டரே இருக்குது. அதெல்லாம் பண்றவங்களுக்கு எல்லாம் பாருங்க, அவங்க 6, 10 கூட கண்டிப்பா ராகு கர்மா சம்பந்தம்.
அப்போ நிமோனியாலாம் வரும்போது நம்ம நெபுலைசர்ல வைப்பாங்க, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, அந்த லங்ஸ்க்கான கிளியர் பண்றதுக்கு தானே. அப்போ அது கூட வருங்களா?
நிமோனியா மட்டும் கிடையாதுமா. இப்போ ரீசெண்டா வந்து இந்த கோவிட் இஷ்யூஸ் எல்லாம் வந்துச்சு இல்லைங்களா? கோவிட் வந்து முதல்ல அட்டாக் பண்றதே நம்மளோட லங்ஸ் தான். ஸோ இப்போ நிமோனியான்றது ஒரு வைரஸ். அப்போ அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நெபுலைசர், அந்த நெபுலைசருக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டு, இது மொத்த மொத்த கேரும் லங்ஸுக்கு சுவாசத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்கனாலும் அந்த ஒட்டு மொத்த கேரும் உங்களுக்கு வந்து ராகு கர்மா கீழே தான் வரும். இது ஒண்ணுங்களா?
ஓகே.
இது இல்லாம டீஃபிப்ரிலேட்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் ஷாக் இல்லையா? நமக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து டக்குன்னு ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆக்சுவலா ஹார்ட் பீட்னு சொல்லுவாங்க, ஆனா செஸ்ட்ல லங்ஸ்ல தான் வைப்பாங்க அதை, அந்த ஷாக் வந்து வைப்பாங்க.
Heart beat. Okay.
அதுவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கர்மாக்கு கீழே வரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா பயோகெமிஸ்ட்ரின்னு ஒரு துறை இருக்குல்ல, ஓகேங்களா?
ஆமா.
பயோகெமிஸ்ட்ரின்னு துறை, ஆங்காலஜி புற்றுநோய்க்கான ரிசர்ச் அதுக்கான துறை. பயோகெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரின்னு வந்துருச்சுனாலே ராகு கர்மா வந்துடும்.
ஓகே.
ஓகேங்களா? உங்க 6, 10 கூட பூச விசாக சதி நட்சத்திரம், குரு தொடர்பு, 9ஆம் பாவத்தினுடைய தொடர்பு பயோகெமிஸ்ட்ரிக்கு வந்துடும். இது இல்லாம இந்த லங்ஸை பத்தியோ அல்லது நம்ம ஹார்ட்டுக்கு வந்து இந்த இசிஜி அந்த ஸ்கேன் மிஷின் இருக்குல்ல, ஓகேங்களா?
ஆமா.
அதுல இந்த ரீடிங் பார்ப்பாங்க. பிரெயினுக்குன்னு தனி ஸ்கேன் மிஷின் இருக்குது, இஇஜின்னு இருக்குது. அப்போ இந்த இசிஜி, இஇஜி இதெல்லாம் உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும்? பயோமெடிக்கல் டிபார்ட்மெண்ட் கீழே வருமா?
ஆமா.
ஸோ பயோமெடிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கர்மானுடைய தொடர்பு வரும். செவ்வாய் கர்மானுடைய தொடர்பு வரும், ராகு கர்மானுடைய தொடர்பு வரும். அதுல ரொம்ப முக்கியம் வந்து ராகு கர்மா தான். ஏன்னா எலக்ட்ரிசிட்டி இல்லாம அது எதுவுமே வேலை செய்யாது. ஓகேங்களா?
ஓகே.
பயோ எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அது வந்து 100% சக்சஸ் ஆகல, ஆனா பணக்காரர்களுக்கு அது சக்சஸ் ஆயிருக்குது. எப்படின்னா நியூரான்ஸோட தொடர்பு படுற மாதிரி இப்போ ஒருத்தருக்கு கை போயிடுச்சு, அப்போ அந்த கைக்கு பதிலாக ஆர்டிபிஷியல் ஹேண்ட் ரீப்ளேஸ் பண்ணும்ல.
ஓகே. ஆமா.
இப்ப நம்ம ஊர்ல இப்ப யாருக்காச்சும் கை போயிடுச்சு தவறுதலாக, அந்த கையை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியல, அறுவை சிகிச்சையில சேர்க்க முடியலன்னா ஆர்டிபிஷியல் ஹேண்ட் பொருத்துவாங்க. ஆனா அந்த ஹேண்ட் பாத்தீங்கன்னா வெறும் பிளாஸ்டிக் ஒரு மெட்டீரியலால செய்யப்பட்ட ஹேண்டா இருக்கும். அந்த ஹேண்டை அவரால் லிஃப்ட் தான் பண்ண முடியுமே ஒழிய இயக்க முடியாது.
ஓகே.
கரெக்டுங்களா? ஆனா இப்போ ரோபோட்டிக்ஸ்ல வந்து எப்படின்னா அந்த மெஷினுக்கும் அந்த ஆர்டிபிஷியல் ஹேண்டுக்கும் நம்மளுடைய நியூரான்ஸ்க்கும் கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க.
ஓ.
ஸோ நம்மளுடைய மைண்டால அதை இயக்க முடியும். ஓகேங்களா? அது இப்ப ஏற்கனவே இப்ப வந்துருச்சு, அந்த டெக்னாலஜி இப்ப வந்துருச்சு. ஆனா பரவலா மக்கள் கிட்ட பரவல, ஏன்னா அது இன்னும் R&Dல தான் இருக்கு.
ஓகே.
ஸோ அதனுடைய ரிசர்ச்சுக்குமே ராகு கர்மாக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. ஆனா அதுல ராகு கர்மம் மட்டும் இல்ல, அதுல இன்னொரு கர்மானுடைய தொடர்பு வேணும், புதன் கர்மானுடைய தொடர்பு வேணும்.
ஆமா, நாலேஜ் வரும்.
ஆமா, நியூரான்ஸ்னுடைய தொடர்பு இல்லாம, சிந்தனை கமாண்ட் இல்லாம, நியூரோ சிக்னல்ஸ்னுடைய தொடர்பு இல்லாம உங்களால அதை இயக்க முடியாது.
ஓகே.
ஓகேங்களா? அந்த தொடர்பு இருந்தாதான் இயக்க முடியும். அது இந்த தொடர்பு இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம்னா, இப்ப கழுத்துக்கு கீழே நிறைய பேருக்கு செயல் இழந்து போயிரும்ல. ஸோ அப்ப அதுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு சிப் மாதிரி ஒண்ணு உங்களுக்கு பின்னாடி பொருத்திட்டாங்க அப்படின்னா உங்களால ஏஞ்சி நடக்க முடியும், உங்களால கிராவிட்டியை ஃபீல் பண்ண முடியும், உங்களால உணர முடியும்.
ஓகே. ஓ!
சென்சார்னு, அதாவது நம்ம சென்ஸ் பண்றோம், அந்த சென்ஸ் இல்லாம ஆர்டிபிஷியலா உருவாக்குறாங்களா, அது பேர் தானே சென்சார்.
ஆமா.
அந்த சென்சாரை வந்து பொருத்திடுவாங்க. அந்த சென்சாருக்கு வந்து எந்த ஃபீல்டு தொடர்பு வரும் அப்படின்னா, அதுவுமே ஒரு ஏஐ தான், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். அதுக்கு வந்து ரெண்டு கர்மானுடைய தொடர்பு வரும். புதன் கர்மானுடைய தொடர்பு வரும், ராகு கர்மானுடைய தொடர்பு வரும், சூரியன் கர்மானுடைய தொடர்பு வரும். இந்த மூன்று தொடர்பு இருக்கும் பொழுதுதான் இந்த நானோ டெக்னாலஜி, இந்த ஆர்டிபிஷியல் உடல் உறுப்புகள், மனிதனுக்கும் மெஷினுக்குமான நேரடி தொடர்பு, மனிதனே தன்னுடைய மைண்டால மெஷின்களை வந்து இயக்கக்கூடிய அந்த தொடர்பு, இது எல்லாமே கவர் ஆகிறது இந்த மூன்று கர்மானுடைய தொடர்பு மூலியமா தான்.
ஓகேங்க சார். இப்ப ஆம்புலன்ஸ்ல ஒரு டாக்டர் எப்பவுமே இருப்பாங்க.
ஓகே,
அவங்களுக்கு கூட அந்த ராகு கர்மா வரும்னு வச்சுக்கலாங்களா? சூரியன் கர்மாவோட?
ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதுக்கான டாக்டர் தானே.
ஆமா.
அது வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஆம்புலன்ஸ் டாக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கர்மா தொடர்பு வரும். ஏன்னா ஆம்புலன்ஸ் மேக்சிமம் உங்களுக்கு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட ஆட்களை தான் இழுத்துட்டு போறாங்க, இல்ல எமர்ஜென்சி சம்பந்தப்பட்ட ஆட்களை தானே இழுத்து போறாங்க. ஓகே, அப்படி இல்லைன்னா சூசைட் சம்பந்தப்பட்டு இப்ப ஏதாச்சும் பில்டிங்ல இருந்து குதிச்சிட்டாங்க, அப்பதான் உங்களுக்கு ஆம்புலன்ஸ் வரும். ஸோ ஆம்புலன்ஸ் எப்ப வருது? விபத்து, சூசைடு, கொலை, இந்த மாதிரி விஷயத்தப்ப தான் மேக்சிமம் உங்களுக்கு ஆம்புலன்ஸ் வருது. அப்ப அதுலயே உங்களுக்கு ராகு கர்மா வந்துருச்சு இல்ல?
இன்னொன்னு அது டிராவலிங்ல இது பண்றதால.
சூப்பர், ராகு கர்மா வந்துருச்சுங்களா? ஆனால் ஆம்புலன்ஸ் அப்படின்ற விஷயத்துல வந்து இன்னொரு ரெண்டு முக்கியமான கர்ம பதிவு வெறும் ராகு கர்மா மட்டும் கிடையாதுங்கம்மா, செவ்வாய் கர்மா சனி கர்மாவும் சேர்ந்து வரும்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா ஆம்புலன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து என்னன்னா, எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மிலிட்ரியினுடைய ஹெல்ப்ல இருந்து தான் அது வந்துச்சு.
ஓகே.
அப்ப முந்தி வந்து இந்த மருத்துவம் உருவான காலம் இருக்குல்ல, 1950க்கு முன்னாடி, அப்பெல்லாம் உங்களுக்கு ஆம்புலன்ஸ் கிடையாது.
ஆமா.
ஓகேங்களா? அப்பெல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் அந்த ஃபெசிலிட்டி வந்து யாருக்கு இருக்கும்னா மிலிட்ரிக்கு தான் இருக்கும்.
ஓ!
ஓகேங்களா? மிலிட்ரியில வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்கம்மா, திடீர்னு ஆயிடும்ல, பெரிய சேதாரம் ஆகும்ல.
ஆமா. கேம்ப் போட்டு அங்கேயே இருப்பாங்க.
அப்ப ஹாஸ்பிட்டலுக்குலாம் கொண்டு போக முடியாது, இம்மீடியட்டா கேம்ப் பண்ண இம்மீடியட்டா எடுத்துட்டு வரணும்.
ரெடியா இருப்பாங்க. கரெக்ட்.
அப்ப ஸ்ட்ரெச்சர் தூக்கிட்டு டக்கு டக்குன்னு வண்டியில அப்படியே கொண்டு வருவாங்க. அப்போ அந்த அவசரம் அப்படின்ற அந்த விஷயம், அவசரம் வந்துருச்சுனாலே உங்களுக்கு செவ்வாய் வந்துருமே.
செவ்வாய் கர்மா. கரெக்ட்.
ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, அதுல வந்து சாக கிடக்க இருப்பாரு அவர், அட்லீஸ்ட் நம்ம கை போனாலும் பரவாயில்ல, கால் போனாலும் பரவாயில்ல, பிளட் லாஸ் ஆயிட்டு அவருக்கு ஒட்டுமொத்தமா உறுப்பு டேமேஜ் ஆகாம உயிரை மட்டுமாவது காப்பாத்துவோம்ன்றத இன்டென்ஷன்ல தான் அவங்க வைத்தியம் பார்ப்பாங்க.
ஆமா.
அப்போ உயிர் போகிற கண்டிஷன்ல இருக்கிறவருக்கு உயிர் கொடுக்குற ஒரு விஷயம். அப்போ ஆயுளை காப்பாத்துறது இல்ல, சனி வந்துடுவாருங்களா?
கரெக்ட்.
இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு ஹைலைட்டு அப்படின்னா, இன்னைக்குமே அதை நினைவுபடுத்துற மாதிரி எல்லா ஆம்புலன்ஸ் வண்டியிலையும் பாருங்க, சனியோடைய ப்ளூ கலரும் செவ்வாயோட ரெட் கலரும் தான் சுத்திட்டு கிடக்கும்.
ஆமா.
ஆம்புலன்ஸ் வண்டிக்கு மேல பாத்திருக்கீங்களா?
ஆமா.
ஒய் ஒய் ஒயின்னு சவுண்ட் வரும். அதுக்கு மேல ஒரு லைட் ஒண்ணு போகும்.
ஆமா.
அந்த லைட்ல ரெட் செவ்வாய்க்கு வந்து சிவப்பு கலரு, சனிக்கு வந்து ப்ளூ கலர்.
ஆமா.
செவ்வாய் சனி தான் பகை தானே.
நம்ம ஜோதிடம்ல அப்படிதான் இருக்கு. செவ்வாயும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஏன்னா சனி வந்து ரொம்ப மெது, செவ்வாய் ஃபாஸ்ட், கரெக்டுங்களா? ஆனா அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில ரெண்டுமே சேர்ந்தா இருக்கும்.
ம்.
அது வந்து காரகத்துவம். காரகத்துவத்துக்கு கீழே தான் இந்த உலகத்துல நடக்கிற எல்லா செயலும் இருக்கு. சோ ஆம்புலன்ஸ் டாக்டரா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா சூரிய கர்மா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. முதல்ல வந்து ராகு கர்மா, செவ்வாய் கர்மா, சனி கர்மா, அவங்க அவங்க ஜாதகத்தெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு கூட நிறைய கிரகம், நிறைய பாவத்தினுடைய தொடர்பு இருக்கும்.
ஆமா, 9ஆம் பாவம் தொடர்பு, சனி கர்மாக்கான 6ஆம் பாவம் தொடர்பு, செவ்வாய்க்கான 11ஆம் பாவம் தொடர்பு.
11ஆம் பாவம், 11ஆம் பாவ தொடர்பு, ஆமா, சனி குரு சேர்ந்துருவாங்க.
கரெக்ட். ஓகே,
ஒண்ணு சனி குரு சேர்ந்துருவாங்க, அப்படின்னா 9 11 சேர்ந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரம் 6ஆம் அதிபதி வாங்கிடுவாரு, 10ஆம் அதிபதி பூச விசாக சதய நட்சத்திரம் வாங்கிடுவாரு, 10ஆம் வீட்லயே கேது இருக்கும். சோ அப்ப அந்த 3 கர்ம பதிவுகள் சேர்றதுனால நிறைய பாவங்கள் சேரும், நிறைய கிரகங்கள் சேரும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுங்க சார். மிக்க நன்றி. அடுத்த எபிசோட்ல வந்து அடுத்த கர்மாவை பத்தி நீங்க பேசுங்க.
மிக்க நன்றிங்கம்மா.